நான் பெற்ற செல்வமே சொந்தம் என்று உன்னை விட்டால் யாருமில்லை. நாள்தோறும் அம்மாடி கண்ணீர் சிந்த கண்ணில் இன்னும் ஈரமில்லை. காயங்கள் காலம் முழுக்க ஆறாதோ, நான் செய்த பாவக்கணக்கும் தீராதோ. மகிழம்பூவே எந்தன் மணிமுத்தே, குழலை போலே தினம் மழலை பேசும் நீலம் பூங்கொத்தே பூங்கொத்தே. ஒரு sandhana kaatukulle முழு சந்திரன் காயையிலே, சிறு சிங்கார கூட்டுக்குள்ளே மலை தென்றலும் வீசையிலே, குயிலு குஞ்சு தூங்கட்டுமே ராத்திரி வேளையிலே, கண்முழிச்சு நான் இருப்பேன் கண்ணே உன் பக்கத்திலே. சோலை பூவே ஆராரோ, பசும் சொக்க பொன்னே ஆரீரோ. ஒரு sandhana kaatukulle முழு சந்திரன் காயையிலே.